என்னன்னு உங்க காரை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நேராக HARSHA CARS கொண்டு வாங்க, எங்க ஆஃபரை கேளுங்க. அடுத்து எங்கேனாலும் நீங்க போய் பாருங்க. நம்ம ஆஃபர் எனக்கு பெஸ்ட் ஆஃபரா இருக்கும். என்னடா நம்ம காரை விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் விற்கவே முடியலைங்கிறீங்களா? வர்றவங்க எல்லாமே ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க, பார்ட்டி நம்மகிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். நேராக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் 9843041538 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. HARSHA CARSஓட வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டாம், நேராக HARSHA CARS கொண்டு வாங்க. ஓகே, உங்களுக்கு ப்ரைஸ் செட் ஆச்சா, ஆன் the ஸ்பாட்டில் நம்ம HARSHA CARS வந்து பேமெண்ட் பண்ணுறனால பண்ணலாம். அப்படி இல்லை ஒரு ரீசனபிள் நல்ல ரேட்டுக்கு விற்று கொடுங்க அப்படின்னா கூட நம்ம HARSHA CARSலேயே உங்கள் வண்டியை பார்க்கிங் சேல்ஸாக விடுங்க, பெஸ்ட்டான ரேட்டை விற்று கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாங்குற உங்களுக்கும் தான் பெஸ்ட்டான ரேட் எடுத்து பெஸ்ட்டான ரேட் கொடுக்கணும். என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விற்றாலும் சரி வாங்கினாலும் சரி ரெண்டு பேத்துக்கு ஈவனாக முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக கொடுக்கணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்லைன் கார்பரேட் கம்பெனிகள்லாம் உள்ளே வந்துட்டாங்க. அந்த கார்பரேட் கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நல்லா இருக்கிற வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செக் பண்ணி போட்டு ரொம்ப கம்மியான ஒரு தர ரேட்டு கேட்குறாங்க. அப்படிங்கும்போது HARSHA CARS வந்து ஏகப்பட்ட நம்ம கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்த எல்லாத்துக்கும் தெரியும். அதனால பெஸ்ட்டான ஒரு ரேட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா பார்க்கிங் சேல்ஸ் நீங்கள் வந்து ஒரு டீலர் இருக்கிற பைசாவோட ஒரு கஸ்டமர் பைசா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேலை பண்ணும்போது உங்களுக்கும் கமிஷன் பேஸில் போயிடும். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு முடிஞ்ச வரைக்கும் கம்மியான பைசா கொடுக்க முடியும். அதனால ஐடியா இருக்கிறீங்க நம்ம HARSHA CARSஐ கால் பண்ணுங்க, பெஸ்ட்டான பைசா பண்ணி கொடுக்கலாம். வாங்குறதுனாலும் சரி விற்கிறனாலும் சரி HARSHA CARS தொடர்பு கொள்ளுங்க. Thank you.